உங்களுக்கு தகுதி இருக்கா திருட்டு திமுகவே உங்களுக்கு தகுதி இருக்கா கேக்கணும் இந்த குடும்பம் வந்து நல்லா இருக்கு எந்த குடும்பம் அவங்க குடும்பம் நல்லா அவங்களுக்கு காசு கிடைக்குது ஆனா நம்மளோட குடும்பம் கிடைக்கிற அந்த ஆயிரம் ரூபாவும் அந்த டாஸ்மாக போயிடுது அதுக்கே போயிடுது பெண்கள் பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி இந்த திருட்டு திமுகவோட ஆட்சி நீங்க இதெல்லாம் விதிச்சுக்கணும் ஏன்னா உங்களுக்கு மிக்ஸி கிரைண்டர் கொடுத்தது அம்மா எதுக்கு கொடுத்தாங்க நம்மளோட சுமைய இறக்கிறதுக்காக வந்து கொடுத்தாங்க நம்ம எல்லாரும் வேலைக்கு போறோம் வயலுக்கு போறோம் படிக்க போறோம் இந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது போது நம்மளுக்கு வந்து சுமை இறங்குச்சு ஆனா இன்னைக்கு அந்த திட்டங்கள்லாம் கொண்டு வந்து அந்த திட்டங்கள் எல்லாம் நிறுத்தி இன்னைக்கு இந்த திருட்டு திமுக வெறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குது இது நியாயமா